மகனே, மகளே, நீ பேசாமல் சுமக்கிற அந்த கஷ்டத்தை நான் நன்கு அறிவேன். உன் கண்களில் இருக்கும் அந்த பரிதாபத்தின் பின்னணி, உன் நெஞ்சில் எரியும் அந்த வலியின் ஆதாரம், உன் வாழ்வில் நீ எதிர்பாராத விதமாக வந்தது எனக்குத் தெரியும். நீ தினமும் சோர்வுடன் எழுகிறாய். என் பிள்ளையே, நீ யாருக்கும் சொல்ல முடியாத ஒரு பக்கவாத வாழ்க்கையை அனுபவிக்கிறாய். அது பணம் குறைபாடாக இருக்கலாம். அது உறவுகளின் துரோகமாக இருக்கலாம். அது வேலை இல்லாமையாக இருக்கலாம். அது ஆரோக்கியத்தின் நிலைமையாக இருக்கலாம். என்ன இருந்தாலும் நீ சுமக்கிற அந்த கஷ்டத்தை நான் பார்த்திருக்கிறேன். உன் மனது உடைந்து விட்டது. உன் நம்பிக்கை சிதைந்திருக்கலாம். ஆனால் உன் மீது வைத்த என் திட்டம் சிதையவில்லை. நான் இன்னும் உனக்காக வேலை செய்கிறேன். நீ எண்ணுகிறாய், நான் ஏன் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டேன்? இது எனக்காகவே நியாயமா? எல்லாரும் நிம்மதியாக இருக்கிறார்கள். நான் மட்டும் ஏன் இப்படி சுருங்குகிறேன்? நீ அழுதிருக்கிறாய். நீ கூச்சலிட்டு அரற்றியிருக்கிறாய். அந்த ஒலி என்னை விட்டுவிடவில்லை. அந்த அழுகையின் ஒவ்வொரு துளியும் என் மனதை வருடியது. நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். நீ விரக்தியடைந்திருக்கலாம். நீ தோல்வியில் வீழ்ந்திருக்கலாம். ஆனால் அதே இடத்தில் நான் உன்னை எழுப்புகிறேன். நான் உன் கண்ணீர் மாற நெகிழ்ச்சியான சந்தோஷத்தை தருகிறேன். நீ இன்று சோதனையின் நடுவில் இருக்கிறாய். நீ உன் சொந்த வலியால் எழ முடியாமல் தவிக்கிறாய். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் வீணாகப் போகிறது போல தெரிகிறது. ஆனால் மகனே, மகளே, இந்த கஷ்டம் உன்னை முடிவுக்கு அழைத்துச் செல்லாது. அது உன்னை வெற்றிக்கு தயாரிக்கிறது. நீ கண்ணீரோடு விதைக்கிறாய். நான் மகிழ்ச்சியோடு அறுப்பாய் என்று உனக்கு வாக்களிக்கிறேன். உன் கஷ்டம் என்பது ஒரு பரிசோதனை மட்டுமே. அது தற்காலிகமானது. நீ சந்திக்கப் போகிற ஆச்சரியங்கள் நிரந்தரமானவை. நீ என்னை பார்த்து சொல்லுகிறாய், கர்த்தாவே, நான் ஒரே ஒரு நாளாவது சுமை இல்லாமல் வாழ வேண்டுமா? ஒரே ஒரு வாரமாவது சமாதானமாக இருக்க வேண்டுமா? நான் பதிலளிக்கிறேன். நீ விரும்பும் அந்த நாளை நான் உருவாக்குகிறேன். நீ எதிர்பாரும் அந்த வாரத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ சுமக்காத வாழ்க்கைக்கான கதவை இன்றே திறக்கிறேன்.
உன் மனம் சோர்வடைந்திருக்கலாம். உன் உடல் பலவீனமாகியிருக்கலாம். உன் நம்பிக்கை சின்னமாயிருக்கலாம். ஆனால் உன் மீது வைத்த என் அன்பு நிமிடமும் குறையவில்லை. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். மனிதர்கள் மறந்திருக்கலாம். உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் நெருக்கடியை தவிர்த்து விட்டார்கள். ஆனால் நான் அந்த நெருக்கடியின் நடுவே நின்றேன். நான் உனக்காக போராடினேன். நான் உன்னை கைவிட்டுவிட மாட்டேன். நீயாகவே உனக்கு உதவ யாரும் இல்லை என நினைக்கிறாய். ஆனால் நான் இங்கே இருக்கிறேன். உன்னை அழைத்த ஒரே தேவனாக, உன் கண்ணீரை கஷ்டமாக கருதும் ஒரே பிதாவாக, உன் ஒவ்வொரு ஜெபத்துக்கும் நான் பதிலளிக்கிறேன். உன் ஒவ்வொரு கஷ்டத்தருணத்துக்கும் நான் ஒரு தீர்வை உருவாக்குகிறேன். நீ எண்ணுகிற இடத்தில் அல்ல, நீ எதிர்பாராத இடத்தில் நான் உனக்காக வாயில்கள் திறக்கிறேன். நீ எதிர்பாராத மக்களை உன் வாழ்வில் கூட்டுகிறேன். நீ நினைக்காத அற்புதங்களை நான் நிகழ்த்துகிறேன். மகனே, மகளே, இது உன் கஷ்டத்தின் கடைசி பரிசோதனை. அதற்குப் பிறகு நான் உன்னை கூட்டுகிறேன் வெற்றியின் மேடைக்கு. நீ சுமந்த பாரம், நீ சந்தித்த கஷ்டம், நீ யாரிடமும் பகிர முடியாத வலி அனைத்தும் உனக்கு சாட்சியாக மாறும். நீ ஒரு நாள் திரும்பிப் பார்க்கும்போது சொல்வாய், நான் வாழ்ந்த காலத்தில் கர்த்தர் என்னுடனே நடந்தார் என்று. என் கஷ்டம் முடிந்தது. அது முடிவல்ல, அது என் புதிய தொடக்கம் என்று. இதை நான் கூறுகிறேன். உன்னை உருவாக்கிய தேவன், உன்னை பாவத்திலிருந்து விடுவித்த கிறிஸ்து, உன்னை கைவிட்டு விடாத பரிசுத்த ஆவியானவர், உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ கஷ்டப்பட்ட நாள் கடந்தது. நீ ஜெயிக்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. இன்று உனக்காக நான் செய்கிற அற்புதம் நாளை உனது வாழ்க்கையின் திசையை மாற்றும். நம்பிக்கை வை, ஜெபம் செய், பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ அழுகிற ஒவ்வொரு நொடியும் என் மனதை நெகிழ வைக்கிறது. நீ அனுபவிக்கிற அந்த உடலை நசுக்கும் வலி, மனதை சிதைக்கும் தனிமை, உன் கனவுகளை உடைக்கும் தோல்வி, அவை அனைத்தும் என் பார்வையில் இருக்கின்றன. நீ பேசாத அந்த வலியை நான் அறிகிறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் பிளவுகளை நான் காண்கிறேன். இன்றே உன் கஷ்டம் முடிவடைகிறது. நான் கூறும் வார்த்தை இது. நீ நினைத்திருக்கலாம், இது என் நிலைமைதான், என்னால் தப்ப முடியாது. ஆனால் மகனே, மகளே, நீ தப்பிக்க முடியாத நிலைமைக்குள் நான் ஒரு வழியை திறக்கிறேன். நீ வாழும் அந்த இடத்தை மாற்றாமல் நான் உன் உள்ளத்தையே மாற்றுகிறேன். நீ சந்திக்கிற அந்த பிரச்சனைதான் நீயல்ல. அது ஒரு கட்டம் மட்டுமே. நீ வெற்றிக்கான பாதையில் இருக்கிறாய். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் நான் அதை களைக்கிறேன். உன் வார்த்தைகளில் சோர்வு இருந்தாலும் நான் உனக்குள் வல்லமையை ஊற்றுகிறேன். உன் வாழ்க்கையின் கதவை நான் திறக்கிறேன். நீ நடந்த பாதை கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் உன் எதிர்காலம் இனிமையானதாக அமையும். நீ காணாத சாட்சிகளை நான் உன் வாழ்க்கையில் காணச் செய்கிறேன். நீ கேட்காத ஆசீர்வாதங்களை நான் தருகிறேன். மகனே, மகளே, உனக்கு எதிராக எழுந்த எல்லா ஆயுதங்களும் வீணாகும். உன் மீது என் கரம் வைக்கப்பட்டிருக்கிறது. உன் ஆவிக்குள் என் சத்தம் ஒலிக்கிறது. பயம் வேண்டாம். உன் கஷ்டம் இன்று முடிவடைகிறது. நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை. நீ யாரிடமும் மனம் திறக்க முடியவில்லை. ஆனால் என் அருகில் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நான் கவனமாக கேட்கிறேன். நீ பேசாத அத்தனை கண்ணீர் ஜெபங்களை நான் ஏற்கிறேன். நீ இடறி விழுந்தாலும் நான் உன்னை தூக்குகிறேன். நீ நடக்க முடியாத போது நான் உன்னை என் தோளில் சுமக்கிறேன். நீ சோர்வடைந்த போதும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எண்ணுகிறதற்கும் நீ கேட்கிறதற்கும் மீறி நான் செய்கிற காரியம் உன் வாழ்க்கையை மாற்றும். இன்றைய நாளே நீ புனிதமாகும் நாள். நீ வலியிலிருந்து விடுபடும் நாள். நீ இழந்ததை பெற்றுக் கொள்ளும் நாள். மகனே, நான் உனக்காக பல நாள்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ பார்த்து அழுத அந்த இரவுகளில் நான் உன் வாசலிலே நின்றிருந்தேன். நீ எதிர்பாராதபடி நான் உனக்காக வாயில்களை திறக்கத் தொடங்கியிருக்கிறேன். உனக்குத் தெரியாமலே நீ இடம்பெயர்கிறாய் ஒரு புதிய வாழ்க்கைக்குள். இது உன் கஷ்டத்தின் முடிவும் ஆரம்பத்தின் தொடக்கமும். நீ ஒரு நாள் இந்த நாளை பார்த்து சொல்வாய், அந்த நாளில்தான் என் வாழ்க்கை திரும்பியது என்று. நீ வாழும் நாட்கள் இனிமையாகும். நீ பயந்து நடந்த நாட்கள் போதுமானது. இனி நீ சாகசமாய் நடப்பாய். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ மறந்த ஆசீர்வாதங்கள், நீ நினைவில் வைக்காத வாக்குத்தத்தங்கள், இவை அனைத்தும் இன்று நிறைவேறும். நீ சுமந்த பாரங்களை விட்டுவிடவும். அவை உனக்கானதல்ல.
நான் உனக்காக சுமந்துவிட்டேன். என் குழந்தையே, உன் கண்ணீர் கொஞ்சம் கூட வீணாகவில்லை. உன் கஷ்டத்துக்கு முடிவும் வந்துவிட்டது. உனக்கான புதிய தொடக்கம் இன்று ஆரம்பமாகிறது. அது வேலை வாய்ப்பு ஆகலாம். அது குடும்பத்தில் சமாதானம் ஆகலாம். அது உடல் நலன் ஆகலாம். அது நிதி விடுதலை ஆகலாம். என்ன பிரச்சனையாயினும் நான் தீர்வு தருகிறவன். நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் அஞ்சியபடி வாழ்ந்திருக்கலாம். இன்றிலிருந்து நீ நம்பிக்கையோடு வாழப்போகிறாய். ஏனெனில் என் வார்த்தை உனக்காக வெளிப்படுகிறது. நான் பேசுகிறேன், உன் கஷ்டம் முடிவடைகிறது. நீ ஜெயிக்கிறாய். நீ எழுகிறாய். நீ புறப்படுகிறாய். உனக்காக ஒதுக்கப்பட்ட வாழ்வை நோக்கி நம்பிக்கை வை. ஜெபிக்க பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன்.